கர்ணன் துரோணாச்சாரியிடம் போய் க வில்வித்தை கத்துக்கிறதுக்காக போய் கேட்டாராம். ஆனா துரோணாச்சாரியார் கர்ணனுக்கு வில்வித்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாரு. கர்ணன் கிருபாச்சாரியார் கிட்ட போய் வில்வித்தை கத்துக்கிறதுக்காக சென்ற போது கிருபாச்சாரியார் கர்ணனுடைய வில்வித்தைய சோதிக்க எண்ணி வானத்துல பறந்துட்டு இருந்த ஒரு பறவையை காட்டி அத அம்ப வந்து எய்து பாப்போம் அப்படின்னு சொல்லி கர்ணன் கிட்ட சொன்னாராம். கர்ணனும் அந்த பறவையை வந்து குறி வச்சு அம்பையும் வில்லையும் ஏயக்கூடிய அந்த ஒரு அடுத்த நேரத்துல கர்ணன் அந்த பறவையை பார்த்துட்டு வில்லையும் அம்பையும் கீழே போட்டுட்டாராம். கிருபாச்சாரியார் கர்ணன் கிட்ட ஏன் என்னாச்சு, ஏன் அந்த பறவை மேல அம்பு விடல அப்படின்னு கேட்கும் பொழுது கர்ணன் சொன்னாரா, இதோ இந்த வானத்துல பறந்துட்டு இருக்கிற பறவை வந்து கட்டாயமா தன்னுடைய குஞ்சு பறவைகளுக்கு உணவளிக்கிறதுக்காக தான் போகும். வானத்துல உயரக்கூடிய பறக்கக்கூடிய பறவைகள் வந்து உணவு கொடுக்கறதுக்காக செல்லக்கூடிய இந்த நேரத்துல நான் அம்பை வச்சு எஞ்சிட்டேன்னா நான் வீரன் ஆயிருவேன். ஆனா அந்த பசியோட காத்திருக்கக்கூடிய குஞ்சு பறவைகள் வலியால துடிக்கும். அதனால எப்பொழுதுமே நம்மளுடைய வலியவர்கள் கிட்ட நம்மளுடைய வீரத்தை காட்ட.